வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சோற்று கணக்கு ஜெயமோகன் அவர்கள் எழுதி எழுதியது. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சோற்று கணக்கு ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட இதுவும் அந்த யானை டாக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு புத்தகங்கள் சேர்ந்து வந்து இரநூத்தி முப்பது ரூபாய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து இந்த யூஸ் டு தமிழ் அப்படின்ற ஒரு டாட் காமில் வந்து வாங்கினது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சது. பட் இந்த புத்தகத்தை வந்து எங்கேயோ நான் தொலைச்சிட்டேன். இன்றைக்கி தான் வந்து இந்த புத்தகம் வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்தேன். ஸோ அதனால தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து ஒரு உடனே வந்து படித்ததை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம் தான். ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. அவரோட அறம் அப்படின்ற தொகுப்புல வந்து ஒரு பெரிய புத்தகம் இருக்குது. அதில் உள்ள கதைகளில் உள்ள ஒரு கதையை தான் வந்து இந்த புத்தகமாக போட்டிருக்காங்க. விஷ்ணுபுரம் பதிப்பகம். நாற்பது ரூபாய் இந்த புக்கு. வெறும் ஒரு முப்பது பேஜ் தான் இந்த புத்தகத்தில் இருக்கும். ஆனால் பசியை பற்றியும் அந்த வறுமையை பற்றியும் அவ்வளோ அழகாக வந்து இந்த புத்தகத்தில் சொல்லும். உண்மை மனிதனோட ஒரு வாழ்க்கையை வந்து கொஞ்சம் இவங்க வந்து கதைகளாக சேர்த்து வந்து எழுதியிருக்காங்க. ஏன்னா உண்மையை வந்து அப்படியே சொல்லாமல் கொஞ்சம் புனைவாகவும் வந்து சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஒரு திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலை பற்றி, அந்த ஹோட்டல் முதலாளியை பற்றியும், ஒரு பசியாக ஒருத்தன் வந்து சாப்பிட்றவன், இந்த ரெண்டு பேரையும் வச்சு தான் வந்து இந்த கதையை வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன வந்து ஜெயமோகன் அவர்கள் தமிழ் சமூகத்துக்காக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நிறைய நாவல்கள், அவர் அவரோட நிறைய நாவல்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. திரைத்துறைக்குமே வந்து அவர் நிறைய பங்களிப்பு பண்ணியிருக்காரு. நிறைய அவரோட திரைக்கதை அந்த கதையெல்லாம் வந்து எடுத்து படமாகவே வந்து பண்ணியிருக்காங்க. அந்த விடுதலை படம் வரையும் நான் சொல்கிறேன். ஸோ ஜெயமோகன் நிறைய விமர்சனங்களுக்கும் உள் உள்ளான மனுஷன். அதே நேரத்தில் வந்து நிறையா எப்படி சொல்கிறது, நிறைய புத்தகங்களும் நிறைய இலக்கியங்களும் படித்து எழுதின ஒரு மனுஷன் இந்த தமிழ் சமூகத்தில். தமிழ் எழுத்தாளர்களே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். இன்னும் எழுதிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய பெரிய தொகுப்பு புத்தகங்கள்லாம் வந்து போட்டிருக்காரு. சமுத்திரக்கனி கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், ஜெயமோகன் புக்கெலாம் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி சில புத்தகங்கள் வந்து தொகுப்புகளாக இருக்கும். அவ்வளோ பெரிய பெரிய புத்தகம் தொகுப்புகளாக வந்து இந்தியாவிலேயோ இல்லை வேர்ல்டுலேயோ கூட இவ்வளோ பெரிய தொகுப்புகளாக போட்டதில்லை, அப்புறம் அவ்வளோ அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஜெயமோகனை பற்றி கூட சமுத்திரக்கனி அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் எழுதின புத்தகம் தான் இது சோற்று கணக்கு அப்படின்ற ஒரு புத்தகம் ஜெயமோகன். ஸோ இந்த புத்தகத்தில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு ஹோட்டல் ஒரு ஹோட்டல் அதிபர் யாருன்னா வந்து கெத்தேல் சாகிப். அந்த ஹோட்டல் முதலாளி ஒருத்தர் கெத்தேல் சாகிப். அவரோட ஹோட்டல் வந்து எப்படி இருக்குன்னா வந்து ஒரு எட்டு அடிக்கு உள்ள அந்த கீற்றுக்கட்டை அந்த மாதிரி அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஒரு தட்டை தட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கீற்றுக்கட்டையால் வந்து ஒரு ரவுண்டாக இருக்கும். உள்ளே வந்து மூங்கிலில் வந்து ஒரு பெஞ்ச் இருக்குமா. அவ்வளோதான் வந்து பந்தல் போடுவாங்கள்ல அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த அந்த பந்தல் போடுற மாதிரி வந்து மேலே வந்து ஒரு எட்டு அடிக்கு வந்து ஒரு பெரிய பந்தல் மாதிரி இருக்கும். கீழே வந்து காற்றோட்டமாக இருக்கும். ஒரு நாலு அஞ்சு மூங்கில் போட்ட பெஞ்ச் இருக்குமா. அதில் தான் வந்து சமைச்சு அவங்க ஹோட்டல் நடத்துவாங்களாம். வெயில் காலத்தில் வந்து அப்படியே காற்றோட்டமாக இருக்கும். மழை காலத்தில் வந்து நல்லாவே சாரல் அடிக்குமா. அவரோட கடை ஓப்பன் ஆயிடுச்சான்னு சொல்லி தெரியறதுக்கு எதுன்னா வந்து அவருக்கு அந்த கடைக்கு முன்னாடி வந்து ஒரு சா ஒரு சாக்கு பை தொங்குமா, அந்த பர்தா மாதிரி. அதை தூக்கி விட்டா ஓகே கடை வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா. அதுதான் அவரோட கடையாம். அவர் கடை தான் வந்து கெத்தேல் சாகிப் அப்படின்றவர் திருவனந்தபுரத்தில் வந்து வச்சிருக்காரு. ஸோ அவரை பற்றி அவர் எப்படி இருப்பாருன்றதை வந்து நான் ஒரே ஒரு வாட்டி அதை படிச்சே காமிச்சாரு, அப்புறம் கதையாகவே சொல்லிடுறேன்.
எல்லாம் சாகிப் கடையை திறப்பதற்கு அறிகுறியாக வாசலில் தொங்கவிடப்பட்டிருக்கும் சாக்குப்படுதாவை மேலே தூக்கி சுருட்டி வைப்பது வரைதான். கூட்டம் கூட்டமாக உள்ளே போய் உட்கார்ந்து விடுவார்கள். கெத்தேல் சாகிப் ராட்சசன் போல இருப்பார்னு சொல்லிட்டு கெத்தேல் சாகிப் அந்த அவர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்றத போட்டிருக்காங்க. ஏழடி உயரம், தூண் தூணாக கை கால்கள், அம்மை தழும்பு நிறைந்த பெரிய முகம், ஒரு கண் அம்மை போட்டு கலங்கி சோழி போல இருக்கும், இன்னொரு கண் சிறிது சிவப்பாக தீக்கங்கு போல, தலையில் வெள்ளை வலை தொப்பி, மீசை இல்லாத வட்டத்தாடிக்கு மருந்தாணி போட்டு சிவப்பாய் இருப்பார். இடுப்பில் கட்டம் போட்ட லுங்கி, அதன் மேல் பட்டையான பச்சை பெல்ட். மலையாளினாலும் கெத்தேல் சாஹிப்புக்கு மலையாளம் பேச வராது, அரபி மலையாளம் தான். அவரது குரலையே அதிகம் கேட்க முடியாது, கேட்டாலும் ஓரிரு சொற்றொடர்கள் மட்டுமே. பரீன் என்று அவர் கனத்த குரலில் சொல்லி உள்ளே சென்றால் ஆட்கள் பெஞ்சுகளில் நிறைந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் அரபியும் மலையாளம் கலந்து தான் பேசுவார். ரொம்ப நல்லா வாட்ட சாட்டமாக வந்து இருப்பார். தூண் தூணாக கைகால் இருப்பாருன்னு சொல்லி ஒரு பெரிய அளவு அந்த வேட்டி கட்டியிருப்பார், பச்சை கலர் பெல்ட் போட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு அதை பார்க்குறப்பே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மருது சகோதரர்கள் எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி வந்து ஒரு கம்பீரமாக இருப்பார் அந்த மனுஷன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இருபது வருஷமாக வந்து டீ தான் விற்றுக்கிட்டு இருப்பாரா. அந்த டயத்தில் என்ன ஒரு இதை ஃபாலோ பண்ணுவார்னா, டீ விற்றுக்கிட்டு இருக்கப்பே வந்து டீ விற்கிறப்ப அந்த பக்கத்தில் ஒரு டப்பா மாதிரி மாட்டிடுவாராம். டீ வந்து இவ்வளோ ரேட்டுன்னு சொல்ல மாட்டாராம், அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்ல மாட்டாராம். இது வந்து அறுபது எழுபது அந்த எழுபது எண்பது காலகட்டங்களில் நடந்த கதை இது. அதனால வந்து சாப்பாடெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான். ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஒரு உண்மை கதையை வந்து தழுவலாக தான் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அவர் டீ விற்றுக்கிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுவார்னா, ஒரு டப்பா மாதிரி வச்சுருவாராம். அந்த டீ விற்கிற இடத்துலயே அந்த சைக்கிள்லேயே மாட்டிடுவாராம். எவ்வளோ டீ குடிச்சிட்டு அவங்களால எவ்வளோ காசு போட முடியுமோ காசு போட்டால் போதுமா, இந்த டீ இவ்வளவோ அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டாராம். இருபது வருஷமாக டீ விற்று விற்றே வந்து நிறையா சம்பாரிச்சாராம். ரொம்ப நல்ல உழைப்பாளியாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கடை போட்டாராம். அப்புறம் வந்து மீன் பொரிச்சு விற்றாராம். அப்புறம் அது சின்ன கடையை ஹோட்டல் கடையாக மாறிச்சான். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கெத்தேல் சாகிப் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பெரிய ஹோட்டலை ஆரம்பிச்சாராம். திருவனந்தபுரத்தில் வந்து இந்த கடை இருக்கான். ஸோ இந்த அந்த கேரளாவில் வந்து அந்த ஹோட்டலில் சாப்பிடவங்க அந்த திருவனந்தபுரத்தில் அந்த ஏரியாவில் அந்த கடையில் சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ஒருத்தவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்க வந்து சைவ பிரியர்களாக தான் இருப்பாங்க நாங்களா. ஏன்னா இவர்கிட்ட வந்து கோழி மீனுன்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குமா. அதையுமே நான் இங்கே படிச்சிடுறேன் ஒரு சின்ன வரிகளில். கெத்தேல் சாகிப் என்றால் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். திருவனந்தபுரம் சாலை பஜாரில் இப்போது சி பத்மநாபா தேட்டர் இருக்கும் இடத்திற்கு அருகில் அந்த காலத்தில் அவரது சாப்பாடு கடை இருந்தது. அறுபது எழுபதுகளில் அங்கே சாப்பிடாதவர்கள் திருவனந்தபுரத்தில் இருந்தால் அவர்கள் சைவ சாப்பாட்டுக்காரர்களாக இருப்பார்கள் சொல்லிட்டு அந்த அறுபது எழுபதுல வந்து அங்கே உள்ளவங்க அந்த ஹோட்டலில் இப்போ இந்த கெத்தேல் சாகிப் ஹோட்டல் திருவனந்தபுரம் சாலை பஜாரில் உள்ள ஸ்ரீ பத்மநாபா தேட்டருக்கு இருக்கும் இடத்துல உள்ள அந்த கெத்தேல் சாகிப் ஹோட்டலில் யாராச்சும் சாப்பிடல அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக சைவ பிரியர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாமே அந்த ஹோட்டலில் சாப்பிட்ருப்பாங்கன்றாங்க. இப்போ அவங்க பசங்க பேர பிள்ளைங்களாம் வந்து சின்ன சின்ன ஹோட்டலாக வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். எழுபத்தி எட்டில் கெத்தேல் சாகிப் சாவது வரை கடை நடந்தது. எழுபத்தெட்டு வரை வந்து அவர் கடை நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போது மகன் பல இடங்களில் கடை நடத்துகிறார். அதே இடத்தில் அவரது உறவினர்கள் கடை நடத்துகிறார்கள். இப்போதும் அங்கே மீன் கறிக்கும் கோழி குழம்புக்கும் அதே சுவைதான். இப்போது முபாரக் ஹோட்டல் என்று பெயர். இன்று கூட்டம் கூட்டமாக வந்து காத்து கிடந்து சாப்பிடுகிறார்கள். முபாரக் ஹோட்டலில் சாப்பிட்டால்தான் திருவனந்தபுரம் வந்ததாகவே ஆகும் என நம்பும் அசைவ பிரியர்கள் கேரளம் முழுக்க உண்டு. ஆனால் கெத்தேல் சாகிப் சோற்றுக்கடை வேறு ஒரு விஷயம், சொன்னால்தான் புரியும் சொல்லிட்டு இப்போ வந்து அது வந்து முபாரக் ஹோட்டல் இருக்குது. திருவனந்தபுரம் போகிறவங்களாம் வந்து முபாரக் ஹோட்டலில் சாப்பிட்டா தான் சாப்பிட்டமா இருக்கும், திருவனந்தபுரம் வந்தமா இருக்குன்றாங்க. பட் இதெல்லாம் வந்து அவங்க மகன்க பேரன்க அதுக்கப்புறம் வச்சது. பட் அதே டேஸ்ட் தான் கொடுக்குறாங்க. பட் ஆனால் அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து எழுபத்தெட்டு வரை, அறுபது எழுபது எழுபத்தெட்டு வரை வந்து அந்த கடையை வந்து அவர் வச்சுருந்தார். அந்த கடையில் சாப்பிட்ற ருசி வந்து வேறு எந்த கடைக்குமே வராது அப்படின்றாங்க. இன்று கூட முபாரக் ஹோட்டல் ஒரு சந்துக்குள் தகரக்கூரை போட்ட இன்று கூட முபாரக் ஹோட்டல் ஒரு சந்துக்குள் தகரக்கூரை போட்ட கொட்டகையாகவே இருக்கிறது. மூங்கில் அவர் வந்து கடை எப்படி இருக்கும், அவர் எப்போல்லாம் கடை திறந்து வந்திருப்பாருன்னு சொல்லி அழகாக இங்கே சொல்கிறாங்க. மூங்கிலை கட்டி செய்த பெஞ்சு, மூங்கிலால் ஆன மேஜை, கொட்டகை நான்கு பக்கமும் திறந்திருக்கும். வெயில் காலத்துக்கு சிலு சிலுவென காற்றோட்டமாக இருந்தாலும் மழையில் நன்றாகவே சாரல் அடிக்கும். கேரளத்தில் மழைக்காலம் தானே அதிகம். இருந்தாலும் கெத்தேல் சாஹிப்பின் ஹோட்டலில் எந்நேரமும் கூட்டம் இருக்கும். எந்நேரம் என்றா எந்நேரம் என்றால் அவர் எங்கே எந்நேரமும் கடை திறந்து வைத்திருக்கிறார். மதியம் பன்னெண்டு மணிக்கு திறப்பார், மூன்று மணிக்கெல்லாம் மூடிவிடுவார். அதன் பின்பு சாயங்காலம் ஏழு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு மூடிவிடுவார். காலை பதினோரு மணிக்கே கடையின் முன்னால் ஒட்டு திண்ணையிலும் எதிர்பக்கம் ரஹமத்து விலாஸ் என்ற தையல் கடையிலும் கருப்பல அருணாச்சலம் செட்டியார் அண்ட் சன்ஸ் மொத்த பலசரக்கு வணிகம் கடையின் குடோனின் வாசலிலும் ஆட்கள் காத்து கிடப்பார்கள்னு சொல்லிட்டு அந்த கெத்தேல் சாகிப் ஹோட்டலுக்கு முன்னாடி இந்த மூணு அந்த ரஹமத்து விலாஸ்ன்னு சொல்லி ஒரு தையல் கடை இருக்குமா, அருணாச்சலம் செட்டியார் அண்ட் சன்ஸ்ன்னு சொல்லி பலசரக்கு கடை இருக்குமா, அங்கேயே வந்து எல்லாமே வந்து கூட்டிட்டு வாங்கலாம். அதுக்கு அங்கே ஒரு ஒட்டு திண்ணை இருக்குமா. அந்த மூணு இடத்துலையுமே வந்து மக்கள் கூடி நிற்பாங்களா, எப்படா அவர் காலைல கடை திறக்கிறாரு அப்படின்னு. பாதி பேர் மாத்ருபூமியோ கேரள கெவுமிதியோ முன் வாங்கி வந்து வாசிப்பார்கள்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சில பேர் வந்து பத்திரிகையெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கேயே வாசிச்சிருப்பாங்களாம். மேபி அந்த அந்த அறுபது எழுபது காலகட்டத்தில் வந்து அந்த மாத்ருபூமியும் கேரள கெவுமிதி அப்படின்னு சொல்லி ரெண்டு பத்திரிகை இருந்திருக்கு. அதை தான் வந்து இங்கேயும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கே பாலகிருஷ்ணன் சூடான அரசியல் கட்டுரைகளை பற்றி விவாதம் நடக்கும் சமயங்களில் வாய்க்கேற்றமும் உண்டுன்னு சொல்லிட்டு அவர் கடை திறக்கிற வரை வந்து கே பாலகிருஷ்ணன் பற்றி அவரோட அரசியல் கட்டுரை பற்றி விவாதம் நடக்கும், சில டைம் வந்து சண்டை கூட வரும், அவர் கடை திறக்கிற வரை இதெல்லாம் வந்து சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. அந்த கடை திறக்கிறது அறிகுறியாக வந்து அந்த சாக்கு பரதா வந்து மேலே தூக்கி விட்டால் வந்து கடை திறந்துருமா. அந்த அளவுக்கு வந்து அவர் ஹோட்டல் அவ்வளோ பிரபலமாக இருந்திருக்கு. அவர் ஹோட்டலில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவர் எப்படி டீ கடை நடத்துறாரோ அதுமாதிரி வந்து ஹோட்டலுமே நடத்துவாராம். ரொம்ப ரொம்ப கண்ணியமாக இருப்பாராம், எல்லாத்துக்குமே நிறைய தாராளமாக செய்வாராம். யாரோட மூஞ்சியுமே பார்க்கவே மாட்டாராம். முகத்தை பார்த்து சாப்பாடு போடுறதே வச்சுக்கவே மாட்டாராம். அவர் பாட்டு சாப்பாடு கையெள்ளி போட்டுக்கிட்டே இருக்க மாட்டே உட்கார்றா சாப்பிட்றான்னு சொல்லுவாரா. கோழி குழம்பு கொண்டு வர்றாராம், அந்த கோழி கோழி குழம்பு கொண்டு வருவாராம், மீன் பொரிச்சது கொண்டு வருவாராம், மீனை வச்சு குழம்பு கொண்டு வருவாராம், விதவிதமாக இருக்குமா. சாப்பிடாம போகவே கூடாது, சாப்பிட்டு போடான்னு சொல்லி மிரட்டுவாரா பசங்கள்லாம். மூஞ்சியை பார்க்கவே மாட்டாராம். ஏன் மூஞ்சியை பார்க்க மாட்டாருன்னா அவங்க எத்தனை வாட்டி வராங்கன்றது வந்து அவருக்கு தெரியக்கூடாதான். ஏன்னா அவர் எப்படி டீ கடையில் டீக்கு விற்கிறப்ப ஒரு டப்பா வச்சு காசை நீங்கள் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ஹோட்டலே அப்படி தானா. ஸோ வெளியில் வந்து ஒரு தகர டப்பா ஒன்று வச்சிருப்பாராம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்டுட்டு எவ்வளோ உங்களால் முடியுமோ காசு போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்படி தான் இருக்குமா. அவர் எப்போவுமே யார் வந்தாலும் மூஞ்சியை பார்க்க மாட்டார். எல்லாம் சாப்பிடுவாங்களா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த சாப்பாடுக்கு ஆகுமா, ஒரு ரூபா போடுவாங்களாம், சில பேர் ரெண்டு ரூபா போடுவாங்களாம், சில பேர் போடாமல் இருப்பாங்களாம். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு மனுஷன் அந்த ஹோட்டலில் வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. அந்த கெத்தேல் சாகிப் அவர் தான் வந்து ஹோட்டல் நடத்திட்டு வந்திருக்காரு. சில அங்கே வந்து ஒரு பையன், ரொம்ப வறுமையில் இருக்க பையன், இங்கேருந்து கன்னியாகுமரியில் பிறந்த பையன் வந்து அங்கே வந்து காலேஜ் படிக்க போயிருக்கான். ரொம்ப ரொம்ப வறுமை. அவனுக்கு வீட்டில் தங்கச்சிங்களாம் இருக்காங்க. அவன் அப்பா ஒரு வேலை பார்க்குறாரு. அவர் வந்து கேரளா திருவனந்தபுரத்தில் வந்து அவங்க மாமா அத்தை வந்து ஒரு சின்னதாக வேலை பார்க்குறாங்க.
அங்கே வந்து இவனை விட்டு அங்கே படிக்க சொல்லிக்கலாம், அவங்களுக்கு துணையாக இருக்கும், அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாதிரி ஒரு படிக்கிற பையனை அந்த இடத்துக்கு அனுப்புகிறாரு. அந்த பையனுக்கும் இந்த ஹோட்டலுக்குமான உறவு தான் வந்து இந்த கதை. அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஹோட்டலை பற்றி வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி ஒருத்தர் அதுமாதிரி வந்து ரொம்ப ரொம்ப தைரியமானவராக. ஒரு டயத்தில் வந்து டீ விற்றுக்கிட்டு இருக்கப்போ ஒரு பொண்ணு வந்து டீ கொடுத்துக்கிட்டு இருந்துச்சான். அந்த பொண்ணை பார்த்து சில வெறியர்கள் என்ன பண்ணாங்களாம், அது அந்த பொண்ணு மேலே கையை வச்சோன்னே ஓங்கி ஒரு அறை அரைஞ்சாராம். ஒரு அறை அரைஞ்சவனே வந்து அந்த பையன் அவன் கீழே விழுந்தவன் வந்து மறுபடியும் எந்திரிக்கவே இல்லையா. அந்த அளவு ஒரு திடகாத்தமான ஒரு ஒரு அந்த கை காலெல்லாம் வந்து தூணுமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த அளவு வச்சு ஒரு அடி அடிச்ச உடனே அவன் கீழே விழுந்துட்டானா. அந்த பொண்ணுக்காக வந்து நியாயம் கேட்டு பண்ணாராம். உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம வந்து நாயர்களாச்சு, எப்பட்றா இவன் அடிக்கலாம், ஒரு முஸ்லீம் பையன் எப்பட்றா நம்மளை அடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கூட்டமாக வந்தோடனே அங்கே ஊரில் அந்த ஊருக்காரங்களை என்ன பண்ணாங்களா, அந்த சாகிப்புக்கு வந்து துணை நின்றாங்களாம். அவன் என்ன பண்ணான், அவன் வந்து தப்பு பண்ணவங்களுக்கு ஆப்போசிட்டாக நின்றான், அதெல்லாம் முடியாது, நீங்கள்லாம் அவனை எதுவுமே கையை வைக்காதீங்கன்னு சொல்லி அந்த திருவனந்தபுரத்தில் அந்த ஊர் மக்களே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த தெருவுலேயே இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருந்து அந்த ஹோட்டல் ஆரம்பிச்சார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கெட்டிக்காரரா, ரொம்ப கோவப்படுவாராம், மக்களுக்காக நிற்பாராம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கும். அவர் அடிச்சவன் வந்து அதுக்கப்புறம் வந்து மூணு மாதம் வந்து பெட்லேயே இருந்தானா. அவனுக்கு ஒரு காது வந்து செவிடாவே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பலமான ஒரு அடியான், அந்த அளவு வந்து தடகாத்தமான வரான். சாப்பாடு வரப்போ வந்து அவரோட கையை மட்டும் தான் பார்ப்பாங்களா எல்லாம். அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு சாப்பாடு அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாராம். கோழி கோழி குழம்பு அப்புறம் வந்து மீன் குழம்புன்னு சொல்லி அடிச்சு நவுத்திட்டு இருப்பாராம். இந்த மாதிரி ஒரு மனுஷன் ஹோட்டலை பற்றி சொல்லிடுறாங்க. இப்படி தான் இருப்பார். அவரோட பசங்க சில பேர் வேலைக்கு இருப்பாங்க, சில ரெண்டு மூணு நாள் வேலைக்கு இருப்பாங்க, அவரும் ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கடை நடத்துவாங்க. காசு வாங்க மாட்டாங்க, காசு எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அந்த ஹோட்டலை பற்றியான ஒரு கதைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பையனை பற்றி ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற பையன் கன்னியாகுமரியில் படிக்கிறான். அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் வந்து ப பதினொன்றாவது படித்து பாஸ் ஆகிறான். அதுக்கப்புறம் உயர் படிப்புக்கு வந்து திருவனந்தபுரத்துக்கு போகிறான். அங்கே மாமா அத்தை இருக்காங்க, அவங்க கூட தங்கி படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா எப்பவும் வர மாதிரியே வந்து மாமாவுக்கு வந்து கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏன்னா மாமா வந்து அப்பாட்ட சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்தவருன்னு சொல்லி அந்த ஒரு பாசம். ஆனால் அத்தைக்கு வந்து சுத்தமாக இவனை பிடிக்கவே இல்லையா. இந்த மாதிரி நம்ம நிறையா இப்போ கூட நிறையவே இருக்குது. என்ன இருந்தாலும் நீங்கள் எங்கே போனாலும் நம்ம வீடுமாய் வரவே வராது, நம்ம அம்மா அப்பா நம்ம குடும்பமாய் வரவே வராது. எந்த வீட்டுக்கு போனாலும் அது அதோட ஒரு சின்னதாக ஒரு வித்தியாசம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்துடும். அப்படியே அந்த வீட்டில் உள்ள ஒரு பத்து பேரோ இல்லை ரெண்டு பேர் இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்குமே நம்மளை வந்து அடுத்தவங்க வீட்டில் பிடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அப்படி பிடிச்சிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப லக்கி. ஏன்னா அது அது அடுத்த வீடு எப்போவுமே அடுத்த வீடு தான், நம்ம வீடு நம்ம வீடு தான். அதுவுமே இங்கேயும் அப்படி தான். ஸோ இவன் போனது வந்து அத்தைக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லையா. அவங்க வந்து இவன் சாப்பிட்றதே வந்து கணக்கு எழுதி வைப்பாங்களா, நீ காலேஜுக்கு போயிட்டு வர, எங்களுக்கு வந்து நீ ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போ, எங்களுக்கு கொஞ்சம் காசு சம்பாரிச்சு கொடு, எனக்குமே ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க மாமாவுக்குமே வந்து சரியான வேலை இல்லை அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்களாம். அதுமாதிரி அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு சாப்பாடு இருக்குமா, இவனுக்குன்னு சொல்லி கஞ்சி மட்டும் தான் கொடுத்துட்டு இருப்பாங்களாம். இவனு ஏகப்பட்ட வாட்டி டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருந்தானே. இவன் சாப்பிட்றதெல்லாம் கணக்கு பண்ணி வைப்பாங்களாம், ஒரு அணா ரெண்டு அணா நீ சாப்பிட்றதுக்கெல்லாம் காசுன்னு சொல்லி அறுபது எழுபது காலகட்டங்களில் இவன் ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு அந்த மாவு மில் அரிசி மில்லாம் இருக்குல்ல, அதில் வந்து கணக்கு எழுதுறதா ஒரு வேலை கிடைச்சிருக்கு பார்ட் டைமாக. அதில் வந்து ஒரு நாளைக்கு அவனுக்கு ஏதோ பத்து ரூபாய் இருபது ரூபா அந்த மாதிரி ஏதோ கிடைக்கும் போல் அந்த டயத்தில். ஸோ மாதத்துக்கு வந்து எழுபது ரூபாயோ நூறுரூவாயோ அந்த மாதிரி கிடைக்கும் போல். அதில் வேலை செஞ்சவொடனே வந்து அவங்க அத்தைக்கிட்ட போய் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி எனக்கு வேலை கிடச்சிருக்கணும், சரி ஓகே உன் நீ சாப்பிட்டதுக்கெல்லாம் கணக்கு போட்டு வச்சிருக்கேன், எனக்கு அந்த காசெல்லாம் நீ எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. அந்த அளவுக்கு அவன் டார்ச்சர் அனுபவிச்சிருக்கான். ஒரு டயத்துக்கு மேலே அந்த அத்தை வீட்டிலே தங்க வேணாம், நம்ம எதுக்கு அவங்களுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை நம்ம அத்தா அம்மா அப்பா அம்மாட்டையும் சொல்ல வேணாம், சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அவன் எங்கே அரிசி மில்லில் வேலைக்கு பார்த்தானோ அங்கேயே போய் தூங்குறது அங்கே தான், அங்கேயே போய் காலேஜெல்லாம் படிச்சுட்டு இருந்திருக்கான். இப்படியே போயிட்டு இருந்திருக்கான். அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு இவனுக்கு. ஏன்னா இந்த பக்கம் சாப்பாடு வந்து அத்தை கொடுத்துட்றான், இங்கே வாங்குற சம்பாதிக்கிற காசை அத்தை கொடுத்துட்றான், ஏன்னா அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கோன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணா வந்து இவனுக்கு இப்போ கையில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் இருக்குது, சாப்பிடணும், செம்மையாக பசிக்குது, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஊருக்கு வந்தாலும் ரெண்டு நாள் வந்துட்டு போயிடறான், அங்கே உள்ளது எதை பற்றியுமே சொல்ல மாட்டான். ஏன்னா ஊர்லேயுமே ரொம்ப கஷ்டம், தம்பி தங்கச்சிங்க இருக்காங்க, தம்பிக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கிற வரையும் அந்த வீட்லேயுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இவன் தான் மூத்த பிள்ளைன்றனால, அதனால வீட்லேயும் வந்து எந்த ஒரு கவலையுமே பெருசாக காட்டிக்கிறதுல சொல்லிக்கிறதுல. வீட்லேயும் வர்றப்ப என்னைக்காச்சும் வந்து அந்த கோழி எதுவுமே எடுத்தாலும் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து முகம் எப்போவுமே சோகமாகவே இருக்குமா. ஏன்னா ரொம்ப வறுமையில் இவங்களும் இருந்தனால அவங்க அம்மா வந்து சாப்பிடுப்பான் நல்லா சாப்பிடுப்பான்னு சொல்லி சோகமாக தான் சொல்லுவாங்களாம். வீடு ஃபுல்லாக வறுமை, ஸோ அத்தை வீட்லேயும் இப்படி பிரச்சனை, வீட்லேயும் வந்து சொல்ல முடியாது. அப்பப்போ ஊருக்கு வந்துட்டு போவான் போல கன்னியாகுமரிக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கா, திருப்பி இவன் கன்னியாகுமரியில் அந்த திருவனந்தபுரத்தில் போய் அந்த காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கான், வேலை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். என்னடா அது வீட்டுக்கு போனாலும் வறுமையாக இருக்குது, இங்கேயும் வறுமையாக இருக்குது, பரவாயில்ல ஏதோ நம்ம இப்போ பார்ட் டைமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நல்லா சாப்பாடு சாப்பிட முடியலன்னு சொல்லி அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கெத்தேல் சாகிப் ஹோட்டலை பற்றி சொல்கிறாங்களா அவன்கிட்ட. அவனுக்கு வந்து டவுட்டாகவே இருக்கான், இல்லை எப்படி காசு இல்லாமல் சாப்பிட்றோன்னு சொல்லி. அதுவே இவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. போய் போய் தயங்கி தயங்கி நின்னானா, ஹோட்டலில் போய் சாப்பிட்லாமா வேணாமா, நம்மளை பார்த்துருவாங்களா பார்க்க மாட்டாங்க. ஒரு நாள் போய் நல்லா சாப்பிட்டானா. அவரே வந்துட்டு உட்கார்றா சாப்பிட்றா நல்லா சாப்பிட்றான்னு சொல்லி மிரட்டி கிரட்டி உட்கார வச்சு சாப்பிட வச்சாரா. நல்லா சாப்பிட்டானா. கையில் இருக்க ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபா ஆகுமா, கையில் இருக்க ரெண்டு ரூபாய் போட்டு வந்துட்டானா. அப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு போயிருக்கான், நல்லா சாப்பிட்ருக்கான், ஒரு ஒரு ரூபா போட்டிருக்கான். நல்லா சாப்பாடெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது, கோழி குழம்பு வாசனை வந்து செம்மையாக இருக்குன்னு சொல்லி அதை அழகாக இந்த புத்தகத்தில் விவரிச்சிருப்பாங்க. நீங்கள் படிங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். முப்பது பக்கம் தான். மறுபடியும் ஒரு மூணு நாள் கழிச்சு போயிருக்கான், மறுபடியும் ஒரு ஒரு ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கான். அதுக்கப்புறம் என்ன நினச்சிருக்கான், இதுக்கப்புறம் நம்மள்ட்ட வந்து ரொம்ப நிறைய காசு இல்லை, ஏன்னா அத்தைக்கும் கொஞ்சம் காசு கொடுக்கணும், ஏன்னா அவங்கள்ட்ட சாப்பாடு கணக்கு எழுதி வச்சுருக்காங்க, அது மாதிரி காலேஜில் ஃபீஸும் கட்டணும், ஏன்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்டலைன்னா வந்து காலேஜ் விட்டு அமுச்சு விட்ருவாங்களாம். அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போய்கிட்டே இருந்திருக்கான். ஒரு டயத்துக்கு மேலே வந்து அவன்கிட்ட அந்த காசு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சம்பாதிக்கிற காசை வந்து காலேஜுக்கு வந்து ஃபீஸ் ஃபீஸ் கட்டணும், அவனால் முடியல. அதே நேரத்தில் வந்து சாப்பாடு கொடுக்க முடியாது, அத்தைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் இவன் படித்த படிச்சதுக்குன்னு சொல்லி நிறைய புத்தகத்தெலாம் வாங்கி வச்சிட்டாங்க. அந்த புத்தகத்தெலாம் மறுபடியும் அவன் வாங்கி வச்சுக்கிட்டாங்களாம். நீ வந்து இங்கே வீட்டில் சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு உன் புத்தகத்தெலாம் வாங்கிக்கோன்னு சொல்லி வாங்கி வச்சிட்டாங்களா. அது வந்து முக்கியமான புத்தகம். இப்போ நம்ம சம்பாதிக்கிற காசை ஃபீஸும் கட்டணும், அத்தை கிட்ட கொடுத்து அவங்க என்கிட்ட புத்தகத்தை வாங்கி வச்சிட்டாங்களாம். அதையும் நம்ம திருப்பி ரிட்டன் வாங்கணும் அவங்கள்ட்ட இருந்து. பார்த்து எப்படி இருந்திருக்காங்க பாருங்க, சாப்பிட்டதுக்கு வந்து புத்தகத்தை வந்து வாங்கி வச்சிட்டாங்களாம். சாப்பிட்ற காசு கொடுத்துட்டு நீ புத்தகத்தை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ இப்போ எப் எப்படி நம்ம நல்லா சாப்பிட்றதுன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் நல்லா சாப்பாடு சாப்பிட்ருக்கான் கணக்குப்படி பார்த்தா. அதுக்கப்புறம் காலையில் வந்து டீ பன்னு அந்த மாதிரியே சாப்பிட டீ வறுக்கி அந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சிருவானா. ஒரு டயத்தில் என்ன பண்ணியிருக்கான், இதுக்கு மேலே நம்மளால் முடியாது, நமக்கு சாப்பிடணும், அதே நேரத்தில் வந்து காசும் செலவாகக்கூடாது, நம்ம தான் இவங்க வீடு இவங்க ஹோட்டலில் தான் வந்து பெருசாக வந்து காசு தான் வாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, இருந்தால் தானே போட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஃப்ரீயாகவே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரியே போயிருக்கான். ஒரு நாள் சாப்பிட்ருக்கான், ரெண்டு நாள் சாப்பிட்ருக்கான், மூஞ்சியே பார்க்கறது இல்லையா. இவன் வந்து பயந்துக்கிட்டே இருந்திருக்கான், நம்ம மூஞ்சியை பார்த்தா காசுக்கு இவன் காசு போடுறானா இல்லையான்னு சொல்லி அவங்க நினச்சிருவாங்களோ, அந்த தகர டப்பாவில் வந்து காசு போட்டு போகணுமா, காசு கேட்க மாட்டாங்களா, இவனுக்கு எவ்வளவோ அவ்வளோ போட்டுட்டு போனால் போதுமா. யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான் யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான் என்னடா அப்படின்னு சொல்லி, என்னடா இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். வேறு வழியே இல்லாமல் இருக்கிற காசெல்லாம் அப்பப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டிருக்கான், அதுக்கு மேலே போடவே முடியாதுப்பா. அவன் பாட்டு சாப்பிட்டு போக ஆரம்பிச்சானா. அவர் என்னைக்கு வந்தாலும் சாப்பாடு வச்சுட்டே இருப்பார். இருறா உனக்கு கோழி குழம்பு ஊற்றுறேன்டா, இல்லை மீன் குழம்பு ஊற்றுறேன்டா அப்படின்னு சொல்லி பிடிச்ச மீன் குழம்புல ஊற்றிக்கிட்டே இருப்பாரான். இதுவரையும் வந்து மூஞ்சியை பார்த்து அவன் அவன் மூஞ்சியை பார்த்து இது இது என்னடா காசு கொடுக்க போறியா இல்லையா, இத்தனை நாள் வந்து சாப்பிட்ற, எங்கே இருக்க, என்ன வேலை பார்க்குற, எதுவுமே கேட்டது இல்லையா. சாப்பிட்றானா சாப்பிட்றானா சாப்பிட்டுட்டு இருக்கான். அவரோட கையை மட்டும் தான் பார்த்துருக்கான். ஒரு டயத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சா, அவரை வந்து இவன் என்ன மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டானா வந்து எங்கள் எங்கள் அம்மா அம்மா நினைக்க ஆரம்பிச்சிட்டானா, அம்மா தானே இந்த மாதிரி பார்த்துப்பாங்க, காசு கேட்க மாட்டாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க, பாசத்துக்காக வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றக்கப்ப இவர் என்னோட அம்மா, அம்மா வீட்டில் நான் எதுக்கு வந்து வெக்க போடணும் கூச்ச போடணும், அதனால நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அஞ்சு வருஷம் சாப்பிட்ருக்கேன். நான் அதுதான் வந்து அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க, அஞ்சு வருஷம் காசே கொடுக்காம சாப்பிட்ருக்காராம். அஞ்சு வருஷமாக வந்து அதே மாதிரி உபசரிப்புமா, அதே மாதிரி கோழி குழம்பு, அதே மாதிரி உபசரிப்பு இருக்குமா, அதே மாதிரி கோழி குழம்பு வருமா, மீன் குழம்பு வருமா, லாஸ்ட்டாக அந்த ரசம் எல்லாமே வருமா, அந்த நான்வெஜ் எல்லாமே வருமா. ஆனால் காசு வந்து கேட்க மாட்டாரான், இவன் மூஞ்சியை பார்க்க மாட்டாரான். அஞ்சு வருஷமாக சாப்பாடு காசே கொடுக்காம வந்து அந்த கெத்தேல் சாக்கி போட்டலில் வந்து இவன் வந்து சாப்பிட்ருக்கான். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்குது. அத்தைக்கிட்டேயுமே காசெல்லாம் கொடுத்து புத்தகத்தெல்லாம் வாங்கிட்டான். இப்படியே இருக்கு அவனுக்கு ஒரு நல்ல வேலை வந்து கிடச்சிருச்சு. அதே மாதிரி இந்த பக்கெட்டு வந்து அவன் தம்பிக்குமே வந்து ஒரு வேலை கிடச்சிருச்சு. இந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில் வந்து அவன் தம்பிக்குமே ஒரு நல்ல ஒரு வேலை கிடச்சிருச்சு. நல்லபடியாக ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு வசதியாக ஓரளவு வந்து மாறிட்டாங்க. மேலே இவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப வசதி ஆகிட்டாங்க. இவனுக்குமே வந்து ஒரு அவனோட வேலை படிப்பு முடிஞ்சிட்டு அவனுக்கு அந்த காலேஜ்லேயே வந்து ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு. உயர் பதவிக்கு வந்து அவனும் போயிட்டான். இந்த பக்கத்து வந்து அவன் தம்பியுமே வந்து கொஞ்சம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வசதி நல்லபடியாக சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு வசதி வந்துருச்சு. அஞ்சு வருஷம் அந்த கடையில் வந்து ஃப்ரீயாகவே சாப்பிட்ருக்கான். அதை வந்து அந்த பெட்டிக்கிட்ட போய் நடுங்குவான்னு சொன்னல, அந்த சாப்பிட்டுட்டு இருப்பான். அந்த பெட்டியில் போய் காசு போடணும், காசு போட மாட்டான். அந்த பெட்டியை கிராஸ் பண்ணி போகும்போது அவனோட மனநிலை எப்படி இருக்கும்னு சொல்லி இங்கே சொல்லுவாங்க. அந்த பெட்டினா வந்து அந்த காசு போடுற பெட்டி, சாப்பிட்டுட்டு நீ காசு போட்டுக்கலாம், இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அந்த பெட்டியை நெருங்கிய போது என் கால்கள் நடுங்கின. எங்கோ ஏதோ கோணத்தில் கெத்தேல் சாகிப் பார்த்து கொண்டுதான் இருப்பார் என்று தோன்றியது. ஆனால் அவர் வேறு ஆட்களை கவனித்துக் கொண்டிருந்தார். பலர் பணம் போடாமல் போனார்கள் என்பதை கவனித்தேன். சிலர் போட்ட போதும் சாதாரணமாகத்தான் இருந்தார்கள். நான் கை நடுங்க மூன்று ரூபாய் எடுத்து உள்ளே போட்டேன். ஏதோ ஒரு குரல் கேட்கும் என முது முதுகெல்லாம் காதாக கண்ணாக இருந்தேன். மெல்ல வெளியே வந்தபோது என் உடலே கனமிழக்க ஆரம்பித்தது. சாலை எங்கும் குளிர்ந்த காற்று வீசுவது போல் இருந்தது. என் உடம்பு புல்லெடுத்து கொண்டே இருந்தது. புல்லெடுத்து கொண்டே இருக்க எவரையும் எதையும் உணராமல் பிரம்மையில் நடந்து கொண்டிருந்தேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு நாள் அந்த பக்கத்துக்கே போகல. ஏன்னா இது வந்து மொத மொதல் சாப்பிட்டப்ப மொத மொதல் நல்லா சாப்பிட்றப்ப ரெண்டு ரூபா போட்டேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருஷம் நான் ஃப்ரீயாகவே சாப்பிட்டேன். அந்த சாப்பாடு வந்து அவ்வளோ எனக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்றான். மதியம் காலேஜ் முடிச்சுட்டு நேராக வந்து மதியம் ஃபுல்லாக சாப்பிட்றது, சாயங்காலம்னா அந்த அரிசியில் வந்து அந்த கணக்கெழுத போயிடுது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கான். அஞ்சு வருஷம் முடிச்சுட்டான், கொஞ்சம் நல்லா வசதியாக வந்துருச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து அவங்க அத்தையை பார்க்க போகிறான். அத்தை அத்தை வீடு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். அவங்க மாமா இறந்து போயிட்டாராம். அத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்களா, அந்த தவிடு, அந்த கோதுமை அதெல்லாம் அந்த அந்த விவசாயி அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போய் அதுக்கு சம்பளமாக வந்து தவிடு தான் கொடுப்பாங்களாம். அந்த தவிடை விற்றா தான் அவங்களுக்கு காசு தான். ஆனால் ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைங்களை வேறு இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அத்தையும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சான். அப்போ அத்தை போய் பார்த்துருக்கான். அத்தை வந்து சொல்லியிருக்கான், பத்தியாடா நான்லாம் உனக்கு அந்த டயத்தில் சோறு போட்டிருக்கலாம், அதனால தானே நீ வளர்ந்து வந்து நிற்கிற, எவ்வளோ சம்பளம் எல்லாமே கேட்டிருக்காங்க. அத்தையும் பார்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சான். அப்பப்போ அத்தை வீட்டுக்கு போய் போய் பத்து ரூபாய் இருபது ரூபாய் இல்லை ஐம்பது ரூபான்னு சொல்லி வச்சுட்டு வருவாங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்களாம். நீ யாரையாச்சும் ஒரு ஆளை கட்டிக்கோ, நானுமே ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்கள் மாமாவும் இல்லை, நான் வேலைக்கு போகிற இடத்துல வந்து தவிடு தான் வந்து எனக்கு கூலியாக தருவாங்க. எந்த ஒரு அத்தை வந்து இவனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தாங்களோ, இவன் இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லி சொன்னாங்களோ, அந்த அத்தையோட நிலைமை வந்து அப்படியே மாறிடுச்சான். என்னென்னா வந்து நான் இப்போ வேலைக்கு போகிற இடத்துல வந்து தவிடு தான் வந்து எனக்கு சம்பளமாக தருவாங்க, அந்த தவிடை விற்றா தான் வந்து எனக்கு காசு, இப்போ கூட நான் விற்றுட்டு தான் வந்துட்டு இருக்கேன்னு தலையில் உள்ளதை இறக்கி வச்சுட்டு இப்போ ரொம்ப சொன்னாங்களாம், நீ ஏதாச்சும் என்னோட ஒரு மகளை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவனுமே வந்து எதுவுமே சொல்லாமல் அப்பப்போ பத்து ரூபா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு கொடுத்துட்டு வருவானா. பட் இவனுக்கு வந்து இந்த சாக்கி போட்டல் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இந்த கெத்தேல் சாக்கி போட்டல் வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இத்தனை வருஷம் நம்ம அஞ்சு வருஷம் போய் சாப்பிட்ருக்கோம், இதுவரை ஒரு நாள் கூட அவர் கேட்டது இல்லையே, அவருக்கு ஏதாச்சும் ஒரு பண்ணுமே, சோத்துக்கும் பசிக்கும் வந்து நம்ம எப்படி கணக்கு எழுதுறது, ஏன்னா சோத்துக்கும் பசிக்கும் வந்து உங்களால் கணக்கே எழுத முடியாது, அதெல்லாம் வந்து கணக்குக்கெல்லாம் அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, ஒரு சீட்டு போட்டிருக்கான். ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சரியாக தெரியல எனக்கு, ஏதோ ஒரு சீட்டு போட்டிருக்கான். அந்த சீட்டு பணம் வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து ஹோட்டலுக்கு போயிருக்கான். அதே மாதிரியே அந்த கெத்தேல் சாகிப் இருந்திருக்காரு. இவன் மூஞ்சியை கூட பார்க்கல, அப்படியே வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக சாப்பாடு, மீன் குழம்பு, அந்த மீனோட கொழுப்புல வந்து அந்த நெய் மாதிரி வந்து மீ கொழுப்பு மாதிரி, அது நெய் மாதிரி இருக்குமா, மீன் கொழுப்பு வந்து வேக வச்சு அதெல்லாம் ஊத்துறாரு. எப்பவும் போல அதை பண்ணாராம். அதே மாதிரி தான் தாய் வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே போய் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். அந்த காசு மொத்தத்தையுமே என்ன பண்ணியிருக்கான், எடுத்து அவன் கொடுத்தானா, இல்லை அந்த காசை போய் அத்தை வீட்டில் கொடுத்தானா, ஏன்னா அத்தையும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இல்லை அத்தை அவங்க சொன்ன மாதிரி வந்து அத்தை பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டானா, இல்லை காசெல்லாம் சேர்த்து வச்சு அத்தை ஓகே என்னதான் இருந்தாலும் மாமா இல்லை அத்தை கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த காசு அத்தை வீட்டில் கொடுத்தானா, இல்லை அஞ்சு வருஷமாக சும்மாவே சாப்பிட்டு இருந்தா அந்த கெத்தல் சாக்கி ஹோட்டலில் கொடுத்தானா, இல்லை கெத்தல் சாக்கி வீட்டை லாஸ்ட்டில் வந்து ஏதாச்சும் சொல்லிட்டு வந்தானா, இந்த மாதிரி நான் அஞ்சு வருஷம் சாப்பிடல, காசே கொடுக்காம சாப்பிட்டேன், இந்தாங்க இந்த காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னானா. அது மாதிரி எந்த இதுவுமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறதில்ல, நீங்களே பாருங்கள். எனக்கே வந்து அவர் கிளைமேக்ஸில் சொன்னால் நான் வந்து இப்படி ஒன்று நினச்சிட்டு இருப்பேன், ஆனால் அப்படி ஒன்று போவோம், அந்த காசு எங்கே போயிருக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களை வந்து இந்த புத்தகம் வந்து ஒரு ரச ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சிந்திக்க வைக்கும். ஓ பரவாயில்லையே இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துக்கு காசு கொடுக்கணும், அத்தை வீடும் கஷ்டப்படுறாங்க, அத்தை பொண்ணையும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், இங்கேயுமே வந்து நீங்கள் அஞ்சு வருஷம் சும்மா சாப்பிட்ருக்கீங்க, ஸோ பிரிச்செல்லாம் கொடுக்கல, அந்த காசு ஒரு இடத்துக்கு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக சொல்லி முடிச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து படிங்க, அப்போ தான் தெரியும் உண்மையிலே வந்து அந்த ஒரு எந்த அளவுக்கு சோற்றுக்கு வந்து கணக்கே பார்க்க முடியாது, அந்த கணக்கை வந்து அவன் எப்படி முடித்தான், அந்த அத்தைக்கு உள்ள பாசத்தை வந்து அந்த அத்தை வந்து சோறு போட்ட கணக்கை வந்து எப்படி முடிச்சான் அப்படின்றது அழகாக அந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கெத்தல் சாக்கி ஹோட்டலை பற்றி விவரிக்கும் போதே, அந்த மீன் குழம்பு கோழி குழம்பு பற்றி விவரிக்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்கும். அவர் இப்படி தான் இருப்பார், திடகாத்திரமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இவன் வறுமையில் கஷ்டப்படுறதை நினைக்கும் போதே வந்து அதுவுமே நம்மளால் மைண்டில் கொண்டு போய் நிற்க முடியும். இப்படி ஒருத்தன் கஷ்டப்பட்டு நல்லா படித்து நல்லா மேலே வந்திருக்கு, அஞ்சு வருஷம் ஒருத்தர் சும்மாவே சாப்பாடு போட்டிருக்காரு அப்படின்னு. அதுலேயே கூட எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் என்ன சும்மா சாப்பாடு போடுறாரு, அதான் ரம்ஜானுக்குலாம் வந்து அந்த ஜக்காத்லாம் கொடுப்பாங்களா, அந்த காசுமே அதில் தானே சில பேர் போடுறாங்க, அதுலேருந்து அவர் சம்பாதிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி அப்படி நினைக்க வச்சாலுமே ஆனாலும் அப்படி யாருமே பண்ண மாட்டாங்க. அத்தனை வருஷம் யார் சும்மா போடுவா, அவ்வளோ நம்பிக்கையை யார் பண்ணுவா? அத்தனை வருஷமாக அவர் ஹோட்டல் நடத்தி அந்த அளவு சும்மாவே சாப்பாடு போட்டு யாருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு காசு இருக்கோ கொண்டு வந்து போடலாமா, யாருக்கெல்லாம் சாப்பாடு காசு இல்லையோ அவங்க வந்து போடவே தேவையில்லையா. அத்தனை வருஷம் நடத்திருக்க அந்த கெத்தேல் சாகிப் பற்றி அவ்வளோ அழகாக இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு பக்கத்தை அந்த கெத்தேல் சாகிப் அவரோட அந்த குணம் அவ்வளோ நல்ல குணம் வந்து தெரியும். இந்த பக்கம் ஒருத்தன் வறுமையிலேயே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டான், அவன் லாஸ்ட்டில் எப்படி ஒரு முடிவு எடுத்தான் அப்படின்றது அவ்வளோ அழகாக அந்த புத்தகத்தை சொல்லியிருப்பாங்க. சோற்று கணக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பது ரூபா இந்த புத்தகம் விஷ்ணுபுரம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு முப்பது பேஜ் தான். நீங்கள் இந்த புத்தகத்தை படிங்க, அவ்வளோ அருமையாக அவ்வளோ நல்லா அழகாக இருக்கும். ஜெயமோகன் அவர்கள் எழுதியது. நீங்களே கிளைமேக்ஸ் வந்து படித்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.